நான் வாக்கு மாறாதவர், நான் சொன்னதை நான் நிறைவேற்றுவேன், நான் சொன்னதை உனக்காக நான் செய்து முடிப்பேன் என்று. See, you may be discouraged. There may be so disappointments உங்களுக்குள்ளாக இருக்கலாம். ஆண்டவர் சொன்னாரே, செய்யாமையே வைத்திருக்கிறாரே என்று சொல்லி நீ கலங்கி இருக்கலாம், கவலைப்படலாம். ஆனா உன்னை பார்த்து தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், my words will never change. Hallelujah. My words will never change. அவரோட வார்த்தை ஒரு நாளும் மாறாதது என்று இந்த நிமிஷத்துல தேவனாகிய கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். ஏனென்றால் எண்ணாகமம் இருபத்தி மூன்று பத்தொன்பது இவ்விதமாய் சொல்லுகிறது.
பொய்
பொய் சொல்ல வாசிக்க கேட்போம்.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனு புத்திரரும் அல்ல.
எஸ். ஆமென். ஆமென்.
அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா?
ஆமென்.
அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா?
இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நான் சொல்லியும் உனக்கு செய்யாம இருப்பேனோ? நான் வசனித்து உனக்கு நிறைவேற்றாத இருப்பேனோ? நான் நிச்சயமாய் செய்வேன். I will definitely do for you என்று கர்த்தர் இந்த வேளையில வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு சொல்லுகிறேன், வெறுமையா இருக்கலாம், நிறைவேறாத இருக்கலாம், ஆனா இன்றைக்கு உங்க இருதயத்துல சொல்லுங்க, நீங்க நிறைவேற்ற போகிறீங்க ஆண்டவரே. இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவர் விசுவாசத்தையும் இந்த இயர் எண்டிங் முடிவதற்குள்ளாகவே உங்கள் ஒவ்வொரு விசுவாசத்தையும் கர்த்தர் கனப்படுத்த விரும்புகிறார். இன்றைக்கு நீங்க சொல்லுங்க, சூழ்நிலையே இல்லை, நீங்க அதை பார்க்கவே இல்லை, அந்த காரியத்தை கேட்கவும் இல்லை, ஆனா விசுவாச நம்பிக்கையோட ஜெபம் பண்ணி காத்து கொண்டு இருக்கிறீங்களே, இன்றைக்கு சொல்லுங்க, எனக்கு அது நிறைவேறும். Come on, say, everybody say, lift up your hands, கைகளை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு அது நிச்சயமாய் நிறைவேறும். நான் எதற்காக ஜெபித்துக் கொண்டு விசுவாசத்தோடு காத்து கொண்டு இருக்கிறேனோ அதை கட்டாயமாக நிச்சயமாக நீங்க நிறைவேற்றுவீங்க ஆண்டவரே என்று சொல்லுங்க. அல்லேலூயா. ஒரு காலமும் அவர் உங்களை ஏமாற்றுகிற தேவன் அல்ல. கரங்களை தட்டி சொல்லுங்க, என் கண்கள் அதை காணும். எஸ், யோபை போல சொல்லுங்க. அல்லேலூயா. எப்படி தெரியுமா இருக்கணும்? கொன்று போட்டாலும் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன்னு சூழ்நிலை இல்லாத போது சொன்னா அல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்து சொன்னா அல்லேலூயா. ஒன்றுமே இல்லாம சொன்னா அல்லேலூயா. இன்றைக்கு நீங்க சொல்லுங்க, அல்லேலூயா, நான் கொன்று போட்டாலும் உங்க மேல நம்பிக்கையா இருப்பேன் ஆண்டவரே, ஏனென்றால் I will receive it. அல்லேலூயா. எனக்காக நீங்க அதை செய்வீங்க என்று நீங்க நம்பும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக செய்து முடிக்க போகிறார். பிரியமானவர்களே, அது தோன்ற போகிறது, அது வரப்போகிறது. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஏசாயா அறுபத்தி நாலு நாலுல வாசிக்க கேட்போம்.
தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு
எஸ், உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீ செய்பவைகளை.
நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலகம் தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை.
ஆமென், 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 ஆமென். சி, அவர் உங்களுக்கு செய்ய போகிறது எப்படி இருக்க போகிறது தெரியுமா? மகிமையாகவும் வல்லமையாகவும் உங்களோட இருந்து கிரியை செய்ய போகிறார். இங்க அமர்ந்திருக்கிற யாவருக்கும், அது மேல் ஸ்தலத்துல அமர்ந்திருந்தாலும் சரி, கீழ் ஸ்தலத்துல அமர்ந்திருந்தாலும் சரி, நான் ஒன்று சொல்லுகிறேன், அவர் உங்களுக்கு வரப்போற ஆண்டுல நீங்க ஜெபிக்கிற ஜெபத்திற்கு செய்ய போற காரியம் மகிமையாகவும் வல்லமையாகவும் காணப்பட போகிறது. அல்லேலூயா. இன்றைக்கு உங்கள் விசுவாசத்தின்படியே உங்கள் யாவருக்கும் அது நடப்பதாக. ஆமென். அல்லேலூயா. Yes, it will definitely come to pass. It shall pass in Jesus name. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் உங்களுக்கு அதை செய்து முடிக்க போகிறார். ஏனென்றால் உங்களுக்காக நான் காத்து கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிற வேளையில, உம்முடைய ஜனங்களுக்கு என்ன பேசணும் ஆண்டவர் என்று சொல்லுகிற வேளையில, கர்த்தர் சரியாக இந்த வார்த்தையை, பரிசுத்த ஆவியானவர் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு சொல்லும்படியாய் அமைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அப்போ உங்களை எவ்வளவாய் நேசிக்கிறார் அவர். ஹல்லேலூயா. உங்களை எவ்வளவாய் உற்று கவனிக்கிறார் அவர். உங்கள் கண்ணீரை எவ்வளவாய் பார்க்கிறார். உங்கள் ஜெபத்தை எவ்வளவாய் கேட்கிறார். உங்கள் சோர்வை எவ்வளவாய் அவர் காண்கிற தேவனாக இருக்கிறார். See, I tell you something. அவர் உங்கள் தகப்பன், அவரே உங்கள் தாய். ஹல்லேலூயா. உங்களுக்கு என்ன தேவை என்று அவர் அறிந்தவரா இருக்கிறார். அதன்படி அவர் செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க செய்ய வேண்டியது என்றால் ஒன்னே ஒன்று தான், வெரி சிம்பிள். ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்துல இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க என்ன செய்யணும்னா, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாள்ல இருந்து தான் நம்ம பண்ணணும். எல்லாம் கவலை, பாரம், கஷ்டம், இந்த காரியம் நடக்குமா நடக்காதா என்று அவிசுவாசம் கொள்ளுகிறது, இது எல்லாத்தையுமே ஓரம் எடுத்து வச்சிடணும். என்ன பண்ணணும் தெரியுமா? உங்க வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிச்சிருங்க. Lord, I place everything into your hands. Hallelujah. உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுத்துறேன் ஆண்டவரே. இந்த காரியம் எனக்கு வேணும், இது நடக்கணும், ஆனால் இதை நான் உங்க உங்க மேல விசுவாசிக்கிறேன். சுச்சுவேஷன்ஸே இல்லாம இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனா அவர் மேல நம்பிக்கை வைக்கும் போது அவர் உங்களுக்காக செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வழிகளை அவர்கிட்ட ஒப்புவித்துடுங்க. You don't you don't want to struggle. Hallelujah. நீங்க இது எப்படி நடக்கும், எப்படி செய்ய முடியும், இப்படிலாம் நீங்க கஷ்டப்படாதீங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே என் வழிகளை உங்க இருதயத்துல கையை வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே என் வழிகளை உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுத்துக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய சித்தமானது எல்லாம் எனக்கு வாய்க்கும் என்று சொல்லுங்க. நீங்களே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். எஸ், ஒன்று சொல்லுகிறேன், நம்ம என்னதான் முட்டி மோதி காரியங்களை செய்யணும்னு நினைச்சாலும் வாய்க்க பண்ணுகிறவர் ஒருவர் மாத்திரமே. ஹல்லேலூயா. வாய்க்க பண்ணுகிறவர் ஒருவர் மாத்திரமே. இன்னைக்கு உங்க வழிகளை அவர் கரத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் காரியத்தை வாய்க்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மேல பாரத்தை வச்சிருங்க, அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுங்க. You know what your what is your heart's desire? உங்க இருதயத்தின் வாஞ்சை என்ன, தேவை என்ன, எதுக்காக you are been thirsting for so many days, months, years என்று கர்த்தர் அறிவார். பிரியமானவர்களே, அவர் உங்களை காண்கிறவராக இருக்கிறபடினால் அவர் உங்களை கைவிடுவாரோ? அவர் உங்களை கைவிடுவாரோ? இன்றைக்கு சொல்லுகிற, நான் உன்னை கைவிட மாட்டேன் மகனே, நான் உன்னை கைவிட மாட்டேன். எதுக்காகெல்லாம் காத்திருந்து ஜெபித்தீங்களோ இன்றைக்கு கர்த்தர் உங்களோட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அவரோட வார்த்தை உங்களுக்கு கடந்து வந்து கொண்டிருக்கிறது. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றாய். சி, நடக்கல நடக்கல நடக்கல, ரொம்ப பேர்கிட்ட இதுதான், நடக்கல நடக்கல நடக்க மாட்டேங்குது ஆண்டவரே. அப்படி இல்லை. ஹல்லேலூயா. ஜெபித்து சொல்லணும், நடத்த போகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீங்க தரப்போவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நான் பெற்றுக்கொள்ள போவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Speak in faith, speak positive. எங்க நடக்கிறது, நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க முறுமுறுக்க கூடாது. ஹல்லேலூயா. You will do it Lord. நீங்க எனக்காக செய்வீங்க என்று நம்புங்க. ஹல்லேலூயா. எஸ், எப்படி தெரியுமா விசுவாசிக்கணும்? ஹல்லேலூயா. ஒரு விசையாய் அழகா ஒரு பாடல் இருக்கிறது. ஹல்லேலூயா. என்னோட சேர்ந்து பாடலாமா?
ஏதுமில்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. பாடுங்க. ஏதுமில்லை என்ற கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், சொன்னதை செய்திடும் தகப்பனவர். நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. பாடுங்க. ஏதுமில்லை என்ற கவலை இல்லை. நீங்க தான் பாடணும். துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. Yes, Lord. ஏதுமில்லை என்ற கவலை இல்லை. ஆமாண்டவரே, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை செய்திடும் தகப்பனவர், சொன்னதை செய்திடும் தகப்பனவர். நம்புவேன் இறுதி வரை. கைகளை உயர்த்தி நம்புவேன் இறுதி வரை. God sees your hand. நம்புவேன் இறுதி வரை, உம்மை நம்புவேன் இறுதி வரை. இப்படி பாடணும். அல்லேலூயா. இப்படி விசுவாசிக்கணும். அல்லேலூயா. நான் நம்புவேன் ஆண்டவரே, உங்களை இறுதி வரைக்கும் சொல்லும் பொழுது உங்க இறுதி காலம் வரைக்கும் அவர் கைவிடாம நடத்துவாருங்க. அல்லேலூயா. ஒரு சின்ன மூணு டெஸ்டிமனி நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். அல்லேலூயா. எஸ், நான் என் தாய்க்காக ஒரு fifteen years, sixteen eighteen years முன்னாடி நான் என் அம்மா ரொம்ப பலவீனமா இருந்தாங்க, ரொம்ப சுகவீனமா இருந்தாங்க. அப்போ எங்க அம்மாக்காக நான் ஜெபித்தேன் ஆண்டவர் சமூகத்துல. அப்போ ஆண்டவர் ஒரு ராத்திரி வேளை, ஒரு ஜாம வேளை நான் ஜெபித்து கொண்டு வேதத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு ஒரு வார்த்தையை கர்த்தர் கொடுத்தார். என்னவென்றால், ஆஹ் ரெண்டு ராஜாக்கள் இருபது ஆறுல எப்படி என்றால், அந்த ராஜாவுக்கு, எசேக்கியா ராஜாவுக்கு பதினைந்து ஆண்டை கூட்டி கொடுத்தது போல உன் தாய்க்கு கொடுப்பேன் என்று வாக்களித்தார். அல்லேலூயா. ஆனா சூழ்நிலை இல்லை. அல்லேலூயா. என் தாயார் ரொம்ப சிக்கா இருந்தாங்க, மரணத்தின் தருவாயில இருந்தாங்க. ஆனா தேவனோட வார்த்தையை நான் விசுவாசித்தேன். இன்னைக்கு கர்த்தர் பேசி பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுப்பேன்னு சொன்னார். ஆனால் கர்த்தர் பேசி பதினெட்டு ஆண்டுகள் ஆகிறது. அல்லேலூயா. இன்றைக்கு என் தாயார் ஜீவனோட இங்க அமர்ந்திருக்க தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். அல்லேலூயா. எத்தனையோ பலவீனம் வந்ததுங்க, கொரோனா வந்தது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய இன்ஃபெக்ஷன் வந்தது, எத்தனையோ போராட்டங்கள் அவர்கள் போராட்டத்துக்குள்ளாக இரு- இருந்தது அவர்கள் சரீரம். ஆனாலும் தேவனாகிய கர்த்தர் அவர் வார்த்தையில உண்மையுள்ளவராக இருந்து அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, பல ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஜெபிக்கும் போது ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆண்டவர்கிட்ட கேட்பேன். என்ன கேட்பேன்னா, ஆ- ஆண்டவருக்கு ரொம்ப உத்தமமா வாழணும்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அவர்கிட்ட கேட்பேன், நானும் என் கணவரும் உத்தமமா உண்மையா பரிசுத்தமா உங்களுக்காக ஜீவியம் பண்ணணும் ஆண்டவரே, அதுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு. பட் எப்படி சொல்லணும்னா, என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஐசிஐசிஐ பேங்க்ல ஒர்க் பண்ணியிருந்தாரு. அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது he was a chain smoker. Hallelujah. எப்படி சொல்லணும்னா, he was a chain smoker, he was an occasional drinker. Hallelujah. இப்படிதான் நாங்க ஒரு கத்தோலிக் குடும்பமா இருந்ததுனால இப்படிதான் எங்கள் வாழ்க்கை ஆரம்பிச்சது. ஆனா தேவனாகிய கர்த்தரை விசுவாசித்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர், நான் விசுவாசித்தேன்னா கொஞ்சம் பரிசுத்தத்தை தாங்க ஆண்டவரே, கொஞ்சம் உண்மையை தாங்க, உங்களுக்காக நாங்க வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏனென்றால் ரட்சிக்கப்பட்டுள்ள புதுசுல ஆண்டவர் நிறைய அற்புதங்களை எங்கள் வாழ்க்கையில எங்கள் குடும்பத்திலையும் செய்தார். ஹல்லேலூயா. அப்போ ஒரு நாள் எங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு எங்க நாங்க ஒரு ஆண்டி வந்து ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ நான் கேட்டதை கர்த்தர் அவர்கள் மூலமாய் தீர்க்க தரிசனமாய் தேவன் வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. எப்படி ப்ராஃபட்டிக்கலாய் கர்த்தர் வெளிப்பட்டார். இன்னைக்கு சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனத்தை நம்புங்கள், தீர்க்க தரிசனத்தை நம்புங்கள். ஹல்லேலூயா. அப்ப அவங்க திடீர்னு ஜெபம் பண்ணி முடிச்ச பிறகு சொன்னாங்க, அஹ், தம்பி நீ ஒரு ப்ராஃபிட்டா இருப்ப, உன்னை ஒரு ப்ராஃபிட்டாய் கர்த்தர் வைப்பார் என்று சொன்னாங்க. ஹல்லேலூயா. சொல்லி இருபத்தி நாலு வருடங்கள் ஆகிறது. கர்த்தர் அப்படியே என் கண் முன்பாக அவர் ஒரு ப்ராஃபிட்டாய், ஒரு பாஸ்டராய், இன்னைக்கு பிஷப்பாய் நிறுத்தி அந்த பரிசுத்த வாழ்க்கைக்குள்ளாக நாங்கள் கடந்து வர தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்டினார். ஹல்லேலூயா. எத்தனை ஒரு மேன்மை நினைந்தது. எதற்காக சொல்லுகிறேன் என்றால், நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுவாரானால் கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். அது மாத்திரம் இல்ல, இன்னொரு முக்கியமான சாட்சி சொல்லணும். சில மாதங்களுக்கு முன்பாக நடந்தது. எப்படி என்றால், என் சகோதரன் குடும்பம் வந்து ஸ்காட்லாந்துல இருக்கிறது. அவருக்கு அவனோட மூத்த பையன் இருக்கிறான் டேனி. ஆக்சுவலி அவனுக்கு வந்து காலேஜ்ல அங்க சேர்க்கணும். அவன் புதுசா அங்க போனதுனால அந்த ஸ்டடிஸ் கோப் அப் பண்ண முடியாததுனால காலேஜ்ல சீட் கிடைக்கல. ஹல்லேலூயா. நாங்க என்ன பண்ணோம், இங்கேயாவது பிள்ளைய சேர்த்து விடணுமே என்று சொல்லி பாரப்பட்ட எஸ்ஆர்எம் காலேஜ்ல நானே கூப்பிட்டுட்டு போனேன். ஆனா ஒரு பெரிய டிராபேக் என்ன பார்க்கணும்னா, அங்க படிச்ச சிலபஸ்க்கும் இங்க படிக்கிற சிலபஸ்க்கும் டோட்டலா மேட்ச் ஆகல. அதனால இங்கேயும் காலேஜ் சீட் கிடைக்கல. என் சகோதரன் அழுகிறான். ஹல்லேலூயா. என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று. ஏனென்றால் அவன் மூத்த மகனை அவன் ஆஹ், என்ன சொல்ற ஆர்கிடெக்ட்ல ஸ்காட்லாந்தை படிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். என்ன செய்வதென்று தெரியல. என் சிஸ்டர்லாம் சொல்றா, அவனை ஊருக்கு கூட்டு வந்து நீங்க என்ன பண்ண முடியும் என்று சொல்லி. என் தம்பி ஒரு பக்கம் அழுகிறான், நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லைன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துக்கு போய் ஜெபம் பண்ணினேன். என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியாம நாங்கள் திகைத்து நிற்கிறோம். அஹ் குடும்பமாய் நாங்கள் கஷ்டத்தோட வேதனையோட போய் கொண்டிருக்கிறோம். ஆனா இது எப்படி நாங்கள் சந்திக்க போகிறோம் என்று சொல்லும் பொழுது தேவன் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார். அல்லேலூயா. பயப்படாதே, பயப்படாதே, நீ பயப்படாதே. இன்றைக்கு சொல்லுகிறேன், எதற்காக பயந்து கொண்டு அமர்ந்து கொண்டு இருக்கிறீங்க? நீங்க பயப்படாதே, நீ பயப்படாத மகனே, நீ பயப்படாத. கர்த்தர் பார்த்து கொள்வார் எல்லாவற்றையும், தேவன் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கு சொல்லுகிறேன், கர்த்தருடைய பிரதான கிருபையினால நான் என்று சொன்னேன், நீ கடந்த அந்த தேசத்துக்கு புறப்பட்டு போ, கர்த்தர் நிச்சயமாகவே கைவிடாதபடி நடத்துவார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பிள்ளைக்காக அதிகாலையில ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது, அன்றைக்கு கூட ரொம்ப பாரத்தோட நானும் என் கணவர் சேர்ந்து பிள்ளைக்காக ஜெபம் பண்ணோம். ஒன்றே ஒன்று சொன்னேன், எல்லாரும் காலேஜ் போற அன்னைக்கு அந்த ஸ்காட்லாண்ட்ல என் பிள்ளையும் காலேஜுக்கு போகணும் ஆண்டவரே, அவன் வீட்டுல தூங்கி கொண்டு வீட்டுல அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடாது, நீங்க சர்வ வல்லமையுடைய தேவன் என்று சொல்லி அந்த கால வெள்ள ஓ நாங்கள் ஜெபித்து கொண்டு இருக்கிற வேளையில எனக்கு கரெக்டா ஒன் ஓ கிளாக் ஃபோன் வருது டேனி கிட்ட இருந்துங்க, மூத்த பையன் கிட்ட இருந்து, அத்தை எனக்கு காலேஜ்ல சீட் கிடைச்சது என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அது எங்களுக்கு பெரிய அற்புதம் ஆண்டவர் செய்தது. ஹல்லேலூயா. நான் இதுதான் ஜெபிச்சேன், காலேஜ் அங்க பிள்ளைங்க போகும்போது ஃபர்ஸ்ட் டேவே என் பிள்ளையும் போன ஆண்டவர், அவன் வீட்டுல அமர்ந்திருக்க கூடாது. அந்த ஃபர்ஸ்ட் டே அவன் காலையில எழுந்திருச்சு காலேஜுக்கு கிளம்பும் பொழுது, அத்தை எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ப்ரேயர் பண்ணுங்க, நான் ஃபர்ஸ்ட் டே காலேஜுக்கு போறேன்னு சொல்லும் பொழுது எத்தனை பெரிய அந்த சந்தோஷம். ஹல்லேலூயா. பயப்படாதே என்று சொன்னவர் உண்மையுள்ளவர், உங்கள் யாவரோடையும் அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. நிச்சயமாக அவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறார். இன்றைக்கு சொல்லுங்க, நான் நம்புகிறது உம்மால வரும் ஆண்டவரே. சொல்லுங்க, நான் நம்புகிறது உம்மால கட்டாயம் வரும், நிச்சயமாய் வரும். உங்க ஜெபம் பாசிட்டிவா இருக்கணும். நீங்க நம்பிக்கையோட ஜெபம் பண்ணும்பொழுது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல காணாததை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல காணும்படியாய் கர்த்தர் செய்ய போகிறார். கரங்களை தட்டி ரிசீவ் your blessings. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நீங்க எப்படி இருக்கணும் தெரியுமா? உங்க விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். ஒன்று கொரிந்தியர் பதினாறு பதிமூணு இவ்விதமாய் சொல்லுகிறது. ஹalleluya. பவுல் சொல்லுகிறார், விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிறார். ஹalleluya. இன்றைக்கு சொல்லுகிறேன், it may be so many years கடந்து போயிருக்கலாம், நாட்கள் கடந்து போயிருக்கலாம். இன்றைக்கு சொல்லுகிறேன், உங்க விசுவாசத்துல உறுதியா இருங்க. கர்த்தர் செய்வீங்க ஆண்டவர் என்று சொல்லுங்க. கொஞ்சம் கூட அவிசுவாசம் சொல்ல அவிசுவாசமா இருக்காதீங்கன்னா உங்களுக்கு குளோரியஸ் திங்ஸ், மகிமையான காரியங்களை கர்த்தர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல செய்ய போகிறார். அல்லேலூயா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள போகிறோம். அந்த வாக்குத்தத்தம் நம்மளுக்கு அப்படியே ஆமென்றும் ஆமென் என்றும் கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, அவர் எவ்வளவு நல்லவர், உங்களையும் சாட்சியாய் நிறுத்த அவர் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட சொல்லுகிறேன், எதற்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? திருமணத்திற்காக, ஒரு பிள்ளை பாக்கியத்திற்காக, உங்க குடும்பத்துல இவர் என் கணவர் முழுமையா ரட்சிக்கப்படணும், என் பிள்ளை முழுமையா ரட்சிக்கப்படணும் என்று ரட்சிப்புக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா? உங்க பிசினஸ் ஆசீர்வதிக்கப்பட்டு உங்க வருமானங்கள் விருத்தி அடையணும் என்று ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். ஏன் ஒரு நல்ல வேலைக்காக, வேலை செய்யற இடத்துல ஒரு நல்ல ப்ரமோஷனுக்காக, உங்க குடும்ப ஆசீர்வாதத்துக்காக, ஏன் சில குடும்பங்கள்ல சமாதானம் இல்லை, அந்த சமாதானத்திற்காக கூட நீங்க ஜெபம் பண்ணி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, அவர் இனி தாமதிப்பதில்லை.
அவர் இனி தாமதிப்பில்லை. He is not going to delay anymore. Hallelujah. நீங்க செ- நீங்க எது எதெல்லாம் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. Hallelujah. Receive your blessings today. Amen. ஆண்டவர் நல்லவர். Hallelujah. இன்னைக்கும் சொல்லுகிறேன், காத்திருக்கிறது இளைக்க, நெடுங்காலமாய் காத்திருக்கிறது இளைக்க, இருதயத்தை இளைக்க தான் பண்ணுங்க. ஆனா இன்னைக்கு சொல்லுகிறேன், ஆண்டவர் ஏ- நீங்க கலங்கி போய் யோசித்து வேதனையோட அப்படியாய் கூட தெய்வ சமூகத்துல இருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒன்று சொல்லுகிறேன், நீங்க விரும்பினது உங்களுக்கு ஜீவ விருட்சம் போல வரும். ஹல்லேலூயா. ஜீவ விருட்சம் போல உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. It is already prepared for you. Hallelujah. You're going to receive it in twenty twenty-six. Just believe. Just believe. Hallelujah. Just trust in the Lord. Hallelujah. Yes, அவர் உங்களுக்காக காரியத்தை செய்ய போகிறார். இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா? இந்த சூழ்நிலை முடிவுக்கு வருமா? இந்த பாடுகள் எனக்கு முடிவுக்கு வருமா? ஹல்லேலூயா. இந்த வியாதி எனக்கு சுகமாகுமா? இந்த பிசாசு பிடியிலிருந்து நான் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்குமா என்றெல்லாம் நீங்க ஜெபம் பண்ணி கொண்டு காத்து கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. இன்றைக்கு அவர் சொல்லுகிற, ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். ஒரு நாளும் உங்களை வெட்கப்படுத்த மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நாளும் நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. எந்தெந்த பாடுக்காக கஷ்டத்துக்காக எல்லாம் பாரத்தோடு ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களோ, தேவனாகிய கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த மாட்டேன் என்று சொல்லுகிறார். நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லுகிறார். அவர் உண்மையுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒன்று சொல்லுகிற, காலமும் நேரமும் அவரோட கரத்துல இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏப்ரஹாம் இருபத்தி நாலு வருஷம் காத்திருந்தான், அப்படிதானே? ஹல்லேலூயா. யோசேப்பு பதிமூணு வருஷங்க காத்திருந்தான். அது மாத்திரம் இல்ல, ஆஹ் ஜேக்கப் ஹல்லேலூயா கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு காத்து கொண்டு இருக்கிறான். ஹல்லேலூயா. அன்னாள் பல வருஷமாய் காத்து கொண்டு இருக்கிறாள். ஹல்லேலூயா. எஸ்தர் மொர்தெகாய் சில நாட்கள் காத்து கொண்டிருந்தாங்க. அந்த பெதஸ்தா குளத்துல இருந்து அவன் முப்பத்தெட்டு வருஷமா காத்து கொண்டிருந்தான். அந்த உதிரப்போக்குள்ள ஸ்திரீ பன்னெண்டு வருஷமாய் காத்து கொண்டிருந்தான். நீங்க எவ்வளவு வருஷமாய் காத்து கொண்டிருக்கிறீங்க? உங்க நேரம் வந்தாயிற்று என்று கர்த்தர் சொல்லுகிறார். They all had a time for their miracle. Hallelujah. உங்க நேரமோ வந்தாயிற்று என்று கர்த்தர் சொல்லுகிறார். Hallelujah. என் தேவன் சொல்லுகிறார், God is so good. He is going to do good and marvelous things among you all. Hallelujah. இன்றைக்கு சொல்லுகிறேன், காத்திருக்கிறது சில பேர் நினைக்கலாம், வயசாய் போச்சு ஆண்டவரே, எனக்கு வயசாய் போச்சு. ஹல்லேலூயா. ஆனா நான் இன்னும் பெற்றுக்கொள்ளாம இருக்கிறேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. எவ்வளவு வயசானாலும் கர்த்தர் சொன்னதை கண்கள் காண கரங்கள் பெற்றுக்கொள்ள செய்வார். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. லூக்கா ரெண்டு இருபத்தஞ்சுல இப்படிதான் சிமியோனை பார்க்கிறோம். ஆஹ் சிமியோன் யார் என்று சொன்னால், ஹல்லேலூயா, நீதியும் தெய்வ பக்தி உள்ள மனுஷனா. எப்படியா? நீதியும் தேவ பக்தி உள்ள மனுஷனா. ஹல்லேலூயா. He was a priest also. Hallelujah. ஆசாரியா ஆசாரியனாய் ஆஹ் சிறு அம், வாலிப வயதுல அவர் இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி இருக்கிறவருக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். என்னன்னா, நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை காணாமல் மரிக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். யாருக்கெல்லாம் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்காரு? கை தூக்குங்க. ஹல்லேலூயா. எனக்கு கூட ஆண்டவர் நிறைய வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கார். Still I'm waiting for some. Hallelujah. அதனால ஆண்டவர் அப்படி சொன்னாரா, நீ மரிக்க நீ நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்க்காம நீ மரிக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவருக்கு வயசாகி போச்சு பிரியமானவர்களே. திடீர்னு ஒரு நாள் பரிசுத்த ஆவியினால ஏவப்பட்டு அவர் ஜெப ஆலயத்துக்கு கடந்து ஆலயத்துக்கு போறார். அப்ப சரியா மரியாளும் யோசேப்பும் எட்டு நாள் குழந்தையா இயேசு. ஹல்லேலூயா. அந்த பழைய ஏற்பாடின் முறைப்படி செய்ய ஆ- ஆலயத்திற்கு கொண்டு வரும்பொழுது சிறிய சிமியோன் கரத்துல தான் அந்த குழந்தை கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. அவர் அதை கையில வாங்கி ஸ்தோத்தரித்தார் என்று இருந்திருக்கிறது. அல்லேலூயா. இன்றைக்கு கூட சொல்றேம்மா, உங்களுக்கு எவ்வளவு வயசானாலும் சரி, நீங்க எதுக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களோ, உங்க கண்கள் அதை காணும். அல்லேலூயா. உங்க கண்கள் அதை காணும், உங்கள் கரங்கள் அதை பெற்றுக்கொள்ளும். அல்லேலூயா. See, waiting period is a test time நம்மளுக்கு. இதெல்லாம் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம வெயிட் பண்ற நேரம் வந்து நம்மளுக்கு டெஸ்ட் டைம். அல்லேலூயா. நம்ம அந்த டெஸ்டுக்குள்ளாக நம்ம கடந்து போகணும் பிரியமானவர்களே. அல்லேலூயா. சில பேரால காத்திருக்கவே முடியாது. எப்படி காத்திருக்கவே முடியாது? ஆண்டவர் சொன்ன உடனேமே ஆண்டவர் இன்ஸ்டன்டா செஞ்சிடணும். அல்லேலூயா. ஆனா ஒன்று சொல்லுகிறேன், ஹalleluya, waiting period is a test test time. ஆண்டவருக்காக தயவு செய்து காத்திருக்கும்படியாய் தேவன் விரும்புகிறார். அவர் நல்லவராய் இருந்து உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்ய ஆஹ் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நீங்க சொல்லுகிறேன், டெஸ்ட் டைம்ல தான் ஆண்டவர் செய்யாத போகும்பொழுது சோர்ந்து போய் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பேக் ஸ்லைடிங்ல போயிடுவோம். எப்படி போயிடுவோம்? அப்படியே பின்மாற்றத்துல போயிடுவோம். ஆனா இன்னைக்கு சொல்லுகிறேன், இல்ல, அவர் செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் அவர் ஏற்றவல்ல செய்ய வல்லவர் என்று இன்னும் உங்க ஸ்பிரிச்சுவல் growth அதிகப்படுத்திக் கொள்ளுங்க. ஹalleluya. உங்க ஸ்பிரிச்சுவல் growth அதிகப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தரோட ஐக்கியம் வைக்கிறது, இன்னும் அதிகமா ஜெபிக்கிறது. நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஹalleluya. ஆண்டவர் செய்யணும் ஒரு விதமான சோர்வு வந்து ஜெபிக்கிறது இல்ல, உபவாசிக்கிறது இல்ல, வேதம் வாசிக்கிறது இல்ல. இப்ப சொல்லுகிறேன், இன்னும் வாழ்க்கை தர்த்தரமா ரிவர்ஸ்ல போவோம். எப்படி போவோம்? ரிவர்ஸ்ல போகும். இன்னைக்கு சொல்லுகிறேன், ஆண்டவர் செய்யறாரோ செய்யலையோ, உங்க ஜெபத்தை அதிகரிங்க, உபவாசத்தை அதிகரிங்க, வேத வாசிப்பை அறி அதிகரிங்க, ஆண்டவரோட வைத்துக் கொள்கிற ஆஹ், ஐக்கியத்தை, எஸ், ஐக்கியத்தை அதிகரிங்க. ஹalleluya. ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுக்கு ஜெயமாய் நடத்துவார். அர்ஜென்ட் படாதீங்க. நிறைய பேர் அர்ஜென்ட் படுறீங்க. ஹalleluya. சாதாரணமா நம்ம ஒரு வெளியூர் போனோம்னா கூட ட்ரெயின்காக காத்திருக்கிறோம், ஃப்ளைட் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் டிலேனாலும் காத்திருக்கிறோம். ஆனா ஆண்டவரோட வார்த்தைக்காக காத்திருக்க மாட்டேங்கிறோம். ஹalleluya. ஆண்டவரோட வார்த்தைக்காக அது நிறைவேற காலம் வர வரைக்கும் நம்மளால காத்திருக்க முடியல. இன்றைக்கு காத்திருங்க. ஆண்டவர் கிருபையாய் உங்களை நடத்தி ஆசீர்வதிக்கிறார். இரவும் பகலுமாய் ஜெபிக்கிற உங்களுக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஹalleluya. இன்றைக்கு சொல்லுகிற இந்த கடைசி நிமிஷத்துல இன்னும் சில மணி நேரத்திற்குள்ளாக நம்ம புதிய ஆண்டுக்குள்ளாக கடந்து போக போகிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களை பார்த்து தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது, சோர்ந்து போகாதே மகனே மகளே, நீ காத்திருக்கிறதுக்கு தக்கதாக பலனை உனக்கு கொடுக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். கொடுக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். இனி அது தாமதிப்பதில்லை என்று சொல்லுகிறார். உன்னோட எல்லா காரியத்தையும் உனக்கு விசாரித்து நீதி செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹalleluya. எஸ், அவர் உண்மையுள்ளவரா இருக்கிறார். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே தேவன் உங்களுக்கு நீதி செய்ய போகிறார். கரங்களை தட்டி ஹalleluya. நன்மை வரப்போகிறது. புதிய ஆண்டுல புதிய வாசல்கள் உங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் திறக்க போகிறார். நீ எதை நம்பி காத்து கொண்டு விசுவாசத்தோடு இருக்கிறாயோ அதை கர்த்தர் செய்து முடிக்க போகிறார்.
அல்லேலூயா. கரங்களை தட்டி, உன் கண்கள், என் கண்கள் அதிசயத்தை காண போகிறது. ஆண்டவரே, என்னை அதிசயமாய் நடத்த போகிறீங்க, என்னை விஸ் என்னை விசாலத்துல நடத்த போகிறீங்க, என்னை வித்தியாசமாய் நடத்த போகிறீங்க, மற்ற கண்களுக்கு சாட்சியாய் நிறுத்த போகிறீங்க என்று விசுவாச அடி அறிக்கை எடுக்கிற யாவருக்கும் என்னை கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. மறுபடியுமாய் சொல்லுகிறேன், இன்னும் நீ காணாததை நம்பி காத்திரு, நிச்சயம் உனக்கு அது வரப்போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி ஹல்லேலூயா. ஒரு விஷயம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, இந்த கடைசி இந்த ஆண்டுல இந்த கடைசி நிமிஷத்துல லார்ட் ஆண்டவரே கர்த்தாவே, ஒவ்வொருத்தரையும் நீர் ஆறுதல் படுத்திருக்கிறீர். ஒவ்வொருத்தருக்கும் விசுவாசத்தை இன்னும் அதிகரிக்க செய்திருக்கிறீர். ஆண்டவரே, நீர் செய்வேன், இனி நீ வெட்கப்படுவதில்லை, புதிய வாசலை திறப்பேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர். ஆண்டவரே, இதோ கர்த்தாவே, யார் யார் எதற்காகலாம் ஜெபித்துக் கொண்டு இந்த ஆண்டு நடக்கல என்று ஏக்கத்தோடு கவலையோடு வேதனையோடு காணப்பட்டார்களோ, இப்பொழுது கர்த்தர் பேசியிருக்கிறீர், கர்த்தர் செய்து முடிக்க போகிறீர். ஆண்டவர் பெரியவரும் வல்லவருமா இருக்க போகிறீர். ஆண்டவரே, அடுத்த ஆண்டு மகிமையின் சாட்சியாய் யாவரையும் நீ நிறுத்த போவதற்காக நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். எல்லோரும் சபையாராய் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஜெபங்கள் ஒவ்வொன்றும் கேட்கப்பட்டதுக்காக நன்றி, நீர் பதில் கொடுத்ததுக்காக நன்றி ஆண்டவரே. விசுவாசிக்கிறோம், விசுவாசிக்கிற யாவரையும் கர்த்தர் கனப்படுத்துகிறீர், அதற்காக நன்றி, நன்றி, நன்றி. எல்லா துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தால ஜெபிக்கிறோம். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவரோட வார்த்தைக்காக தேவனை நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா.